அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்திற்கு அதிகம் அதிகமாக எச்சரிக்கை செய்த ஒரு காரியத்தை உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்தலாம் என நான் ஆசைப்படுகிறேன். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு பயானிலும் இறையச்சத்தை முன்னிறுத்தியவாறு சில வசனங்களை நபி அவர்கள் ஓதுவார்கள். இறையச்சத்தோடு சேர்த்து வேறு ஒரு கருத்தையும் ஒவ்வொரு சொற்பொழிவிலும் நபி அவர்கள் அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லா வகூலு கௌலன் சதீதா. இறை நம்பிக்கை கொண்டோர்களே, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லையே நீங்கள் சொல்லுங்கள். இந்த நேர்மையான சொல் என்ற வார்த்தையில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், நாவுகளை நன்மைக்குரிய காரியத்திற்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்கள். இந்த நாவுகளை கொண்டு பெரும் பெரும் பாவத்திற்குரிய காரியங்களை, பெரும் பாரதூரமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களில் ஈடுபட முடியும். நீங்கள் அப்படி ஈடுபட்டு விட வேண்டாம் என்பதையும் இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நினைவுபடுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்தை பத்தி எனக்கு நீங்க சொல்லித்தாங்க, உங்களுக்கு பிறகு வேறு யாரிடத்திலும் விளக்கம் கேட்காத அளவிற்கு அந்த செய்தி தகவல் எனக்கு இருக்கணும், ஒரு சிம்பிளா சொல்லுங்க, ஆனா இவ்வளவுதானா அப்படிங்கிற அளவிற்கு அதை புரிந்து கொள்வதற்கு எனக்கு ஏற்றவாறு எனக்கு விளக்கமாகவும் சொல்லுங்கள் என்று நபி அவர்கள் ஒரு மனிதர் கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் ரொம்ப அழகா சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லா, அல்லாவை நம்பினேன் என்று நீ சொல், ஃபஸ்தகீம், அதுல கடைசி வரை உறுதியாக நின்றாங்க. இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அல்லாவை நம்பினேன் என்றால் ஈமானினுடைய எல்லா அஸ்திவாரத்தையும் நம்பியதற்கு சமம். அதுல நீ உறுதியா நிக்கிறேன்னா அல்லாவுக்கு நீ முழுமையா கட்டுப்பட வந்துட்டேன்னு அர்த்தம். அல்லாவை நம்பு, அதுல உறுதியா நில்லு, கடைசி வரை மௌத்து வரை எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வேண்டுமானாலும் வரலாம். இயற்கை சீற்றங்களாக இருக்கலாம், இறைவனுடைய கொடுக்கப்படுகிற வேறு பல சோதனைகளாக இருக்கலாம், சமூக புறக்கணிப்புகளாக இருக்கலாம், மக்களால் அடக்குமுறைகளாக இருக்கலாம். எந்த விதமான கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்தாலும் சரி, இந்த உறுதியில இருந்து தளர்ந்து விடக்கூடாது என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நபித்தோழர் அடுத்த கேள்வி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எதை பாதுகாத்துக் கொள்ள?
நான் எதையாவது பாதுகாக்கணுங்கிற அவசியம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ரசூல்லாட்ட இருந்து ஏதாவது ஒரு வித்தியாசமான பதில் வரும் என்று எதிர்பார்த்தார்கள். ஒரு பணத்தை பாதுகாத்து வைப்பா, நாளைக்கு பிள்ளைங்களுக்கு தேவைப்படும், இப்படி ஒரு பதில் வரும் என்றோ, அல்லது உன்னுடைய ஈமான பாதுகாத்து வை, ஷைத்தான் திடீர்னு ஈமான களவான்ட்டு பேர போறான் என்ற ஒன்ப என்பது போன்ற ஒரு பதிலோ, கற்பை பாதுகாத்துக் கொள், இந்த காலத்துல அதான் பெரிய பிரச்சனை, கற்பெல்லாம் பாதுகாக்க முடியாது என்ற மாதிரியான வார்த்தைகள் வரும் என்றோ, ரசூல்லாட்ட அந்த நபித்தோழர் இப்படி ஏதாவது வார்த்தைகள் வருமானு எதிர்பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இப்ப ரசூல்லா என்ன பண்றாங்க, நாக்க பிடிச்சி இதை பாதுகாத்துக்கன்ட்டாங்க. நீ வேற எதையும் பாதுகாக்க வேண்டியதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதை விடெல்லாம் முக்கியம் இந்த சமூகத்திற்கு, சமூக கட்டமைப்பிற்கு ஒரு பெரும் சீரழிவை, குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியம் என்பது ரொம்ப சாதாரண ஒரு உடல் உறுப்பாக இருக்கக்கூடிய இந்த நாக்கு தான் பெரும் பெரும் பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு வந்து விட்டுவிடும். அதாவது மன்னிக்க, அதாவது இது ஒரு பிரச்சனையே, இது ஒரு காரியமே கிடையாது என்று மக்களால் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய காரியங்கள் கூட ஒரு தவறான ஒரு வார்த்தை, மனதை கிழிக்கக்கூடிய தைக்கக்கூடிய ஒரு வார்த்தை கூட ஒரு பெரும் பெரும் பாரதூரமான விளைவை ஏற்படுத்திவிடும். சாதாரண ரெண்டு பேர் பேசுவாங்க, அதிகப்படியான கூடுதலான ஒரு வார்த்தை தவறாக விடும் பொழுது அது கொலை வரை கொண்டு போய் நிறுத்திவிடும். ஒரு சமூக கட்டமைப்பை நாசப்படுத்தக்கூடிய காரியத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும், துரோகத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும், மனித உள்ளத்தை நாசப்படுத்தக்கூடிய காரியத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அதனால் ரசூல்லா அதிகம் அதிகமாக எச்சரிக்கை செய்த ஒரு காரியம் இந்த நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான். அதே போன்று ரசூல்லா இன்னொரு முறை சொல்றாங்க, யார் ஒருவர் என்னிடத்தில் இரண்டு காரியத்தை பாதுகாப்பதற்கு எனக்கு உத்தரவாதம் தருகிறார், கேரண்டி கொடுங்கிறாங்க. இந்த உலகத்திலேயே சில காரியத்துக்கு நம்ம கேரண்டி இல்லாம வாங்க மாட்டோம், எல்லாத்துக்கும் ஒரு கேரண்டி கேட்போம். எந்தெந்த மெட்டீரியலை வாங்குறோமோ அந்த மெட்டீரியலை விற்கக்கூடியவர்கள் ஒரு கேரண்டி கொடுக்கணும். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் அந்த கேரண்டியை கொடுக்குறாங்க. நீங்க அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆயிட்டுன்னா அதுக்கு நீ தான் பொறுப்பு, கேரண்டி நீ தானே கொடுத்த, அப்ப அதுக்கு நீ பொறுப்பு. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ரெண்டு காரியத்திற்கு கேரண்டி கொடு, மௌத்து வரை கேரண்டி கொடு. அப்படி நீ கொடுத்தால் சொர்க்கத்துக்கு நான் கேரண்டிங்கிறாங்க சொல்ல. சொர்க்கத்துக்கு யார் கேரண்டி? மறுமை நாளில் நான் சொர்க்கத்தை உனக்கு பெற்று தருவதற்கு நான் கேரண்டி, நான் கொடுக்க போறது இல்லை, எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அப்ப நான் கேரண்டி என்ன அர்த்தம்? அல்லாஹ் அதை கொடுப்பதற்கு தெல்ல தெளிவான முடிவோடு இருக்கிறான், அதெல்லாம் அல்லாஹ் மறுக்க போறது இல்லை. அப்ப அவன் மறுக்க மாட்டான அந்த காரியத்தை நம்ம கேரண்டி கொடுக்கலாம்ல. அல்லாஹ் ஒரு காரியத்தை தெளிவுபடுத்தி, இப்ப மறுமை நாள் வரப்போகுது, லட்சம் கோடி பேர் அவன் எதிர்த்து நின்னாலும் சரி, மறுமை வரப்போகுதுங்கிறதுக்கு நம்ம முழு கேரண்டி. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லிட்டான், அவன் வேதத்தில் உறுதிப்படுத்திட்டான், அவன் ரசூல் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்ப அவன் அவனும் அவனுடைய தூதரும் ஒரு காலத்திலும் போய் சொல்ல மாட்டாங்க. எதையெல்லாம் அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னார்களோ அது உண்மையில கேரண்டி கொடுக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் தான். அப்படி நபி அவர்கள் சொல்கிறார்கள், ரெண்டு காரியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சொர்க்கத்துக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், உங்கள் இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உங்கள் நாவையும் இரண்டு கால்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உங்கள் மறை உறுப்பையும் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் வாக்குறுதி அளித்தால், உத்தரவாதம் அளித்தால், கேரண்டி கொடுத்தால் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இந்த ரெண்டு தான் பெரும்பான்மையான நரகவாசிகளை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்துல ஒருத்தர் தெளிவாயிட்டான் அப்படின்னா இவன் பெரும்பாலும் நரகம் போக வாய்ப்பு இல்லை. வேற வேற காரியத்துல போகலாம். இந்த ரெண்டு மட்டும் வச்சுதான் நரகங்கிறது கிடையாது. மது அருந்துவதனால ஒருத்தர் நரகம் போயிடலாம், வட்டி வாங்குறதுனால ஒருத்தர் நரகம் போயிடலாம். அது மறை உறுப்பு காரணமா, அதுக்கு நாக்கு காரணமா, அவ வேற வேற காரணங்கள் கூட ஒருவனை நரகத்திற்கு அழைத்து செல்லும். ஆனால் பெரும்பான்மையான மக்களை நரகத்தின் பால் இட்டு செல்வதற்கு அடிப்படை காரணம் இந்த நாவும் மறை உறுப்பும் தான் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் நபி அவர்கள் பெருநாள் தொழுகை முடித்த பிறகு பெண் ஆண்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்துகிறார்கள். பெண்களை குறித்து அதிலே குறிப்பிடுகிறார்கள். சொல்லும் போது சொன்னார்கள், பெண்களை உங்களை நரகத்தில் நான் அதிகம் பார்த்தேன். தசத்தக்குன, நீங்க நிறைய தர்மம் பண்ணுங்க, அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய காரியத்தில் ஈடுபடுங்க, உங்களைத்தான் நரகத்தில் அதிகம் பார்த்தேன் என்றார்கள். அப்ப அந்த பெண்மணி, ஒரு கண்கள் கன்னங்கள் கருத்த ஒரு பெண்மணி எழுந்து கேட்கிறார்கள். அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் ஜாபீர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு சஹாபிய பெண்மணி, கண்ணமெல்லாம் அப்படி கரு கரு கருநீரத்துல நிறத்தில் உள்ள ஒரு பெண்மணி எழுந்து கேட்டார்கள், பிமையா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை, நாங்க மட்டும் ஏன் நரகம் அதிகம்? ஒரு ரீசன் இருக்கும்ல, காரணம் இல்லாம அல்லாஹ் யாரையும் வந்து நரகம் அனுப்ப மாட்டான். காரணம் இல்லாம சொர்க்கம் கூட அனுப்புவான். அல்லாஹ் அருள் புரியறதுக்கு காரணமே இருக்காது. காரணமே இல்லாம தூக்கி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆனால் நரகம் அனுப்ப நரகம் அனுப்ப தண்டனை கொடுப்பதற்கு காரணம் இல்லாமல் யாரையும் அல்லாஹ் நரகத்தை தரமாட்டான், தண்டனை தரமாட்டான். நாங்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அதிகம்? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறீர்கள். நாங்க உடனே அந்த பெண்மணி விடலை, அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, நாங்க அல்லாஹ்வுக்கு எது நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோமா? அதுல கம்பேர் பண்ண ஆண்களோட பெண்கள் தான் நன்றி உள்ளவர்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி விசுவாசத்தை செலுத்தக்கூடியதை பார்த்தால் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக நன்றி உணர்வோடு நடக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், அதற்கு காரணம் கிடையாது, உங்கள் குடும்பத்திற்கு உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் நன்றி கெட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அவர்கள் எத்தனையோ பல காரியத்தை உங்களுடைய கணவன்மார்கள், குடும்ப ஆண்கள் உங்களுக்கு செய்திருப்பார்கள். ஏதாவது ஒரு குறை வைத்திருப்பார்கள். அப்படி குறை வைத்தால் இதை நீங்க செய்யலைங்கிறது இதோட நின்றுட்டா பிரச்சனை கிடையாது. உங்களை திருமணம் முடித்த நாளில் இருந்து இதை செய்யல, இந்த காரியம் எனக்கு கிடைக்கல, உங்களை கல்யாணம் முடிச்சு எனக்கு எந்த விதமான இன்பமோ சுகமோ கிடையாது என்று உங்க உங்க அவரால் கிடைத்த மொத்த இன்பத்தை நிராகரித்து பேசுகிற அந்த நாக்கு தான் உங்களை நரகத்தில் தள்ளுகிறது. நாங்க அதுக்கப்புறம் இன்னொரு காரணம் சொல்றாங்க, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், அதுக்கும் காரணம் நாக்கு தான். நாக்கால தான் ஒரு பெண் நரகம் அதிகமாக போகிறாளே தவிர வேறு வேறு காரியங்களோ வேற வேற பாவமணி வட்டி வாங்கின, நீ கொலை பண்ணுன, நீ கொள்ளையடிச்ச, நீ மது அருந்துன, இதனால தான் நீ நரகம். அதுவும் செய்யக்கூடிய பெண்கள் சமூகத்துல சில சொற்பமான பெண்கள் இருக்கலாம்.
ஆனால் அதிக பெண்கள் நரகம் போவதற்கான காரணம் அவர்களுடைய நாக்கு தான் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அதிகமாக பாதுகாக்கப்பட வேண்டிய, கவனமான சில வார்த்தைகள் போடப்பட வேண்டிய அந்த உடல் உறுப்பு, இந்த உடல் உறுப்பு எல்லாத்தையும் பேசிரும், இது பாதுகாப்பா உட்கார்ந்துக்கும். ஆனால் பாதிப்பை முழு உடலும் அல்லது முழு மனநிலையும் வேறு வேறு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளையும் நமக்கு பெரும் பிரச்சனைக்குரிய நிகழ்வாக மாற்றிவிடும். அல்லாஹ்விற்கு பயந்து நம்முடைய நாவுகளை நாம் கண்ணியமான வார்த்தைகளை பேசுவதற்கும் நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கும், அதே நேரத்தில் இந்த வார்த்தைகள் சத்தியத்தை பேசுவதற்காக வேண்டி பயன்படுத்துவதற்கும் இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். ஃபிரௌன் என்ற ஆக பெரும் கொடியவன், ஃபிரௌனை விட பெரும் பெரும் கொடியவன் உலக வரலாறுகளில் அல்லாஹ் தன் இறை தூதர்கள் மூலமாக சந்திச்சிருக்கிறான். ஆனால் குர்ஆன் சொல்லி தந்த பெரும் கொடியவர்கள் ஒருத்தன ஃபிரௌன். அந்த ஃபிரௌனிடத்தில் அல்லாஹ் மூசா நபியை ஹாரூன் நபியை அனுப்பும் போது சொல்கிறான், வகூலா லஹும் கௌலன் லையின், நீங்கள் அவர்களிடத்தில் நளினமான சொல்லையே நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை அவர்கள் இறைவனை பயப்படலாம். அல்லாஹ் கடைசி வரைக்கும் ஃபிரௌன் வந்துடமாட்டானாங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருந்தான். அருளை பொழிவதற்கு அல்லாஹ் கரங்களை விரித்து வைத்துக் கொண்டிருந்தான். அவனுடைய அந்த தாந்தோன்றித்தனமான எண்ணம், பெருமை குணம், கர்வ எண்ணம் அவனை நரகத்திற்குரியவனாக அவனை மாற்றிவிட்டது. ஆனால் அல்லாஹ் அத்தகைய பெரும் கொடியவன். அவன் எந்த அளவுக்கு கொடியவன் அப்படின்னா, சமூகத்துல இந்த காலத்துல கூட இப்படி ஒரு கொடியவனை நீங்க பார்க்க முடியாது. பெரும் பெரும் அரசு அதிகாரங்களை தன் கையில் வைத்திருப்பவனை கூட பார்க்க முடியாது. ஒரு சமூகத்தையே நூற்றாண்டுகள் பழமை பெற்ற ஒரு வழிமுறையை கொண்டு ஆண் வர்க்கத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொடியவன் சமூகத்துல உண்டா? மாட்டுக்கறியில கொலை நடக்கும், ஜெய் ஸ்ரீராம்ல கொலை நடக்கும். அரசுக்கு பயந்து, வேற வேற சூழ்நிலைக்கு பயந்து, மீடியாக்கு பயந்து அங்கனை இங்கனை நடத்தக்கூடியவனை நம்மளால் தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல. கொடியவனா இருக்கிறானு அவனுக்கு எவனை பத்தியும் கவலை கிடையாது. கோர்ட்டு போலீஸ் எல்லாம் ஏன் கட்டுப்பாடு, என்ன தாண்டி இங்க வாயை திறக்கங்க ஒரு நாதி கிடையாது. இதை சட்டமாக்கி ஆண் பிள்ளைகளை கொள்ளுகிறான் என்றால் அப்படிப்பட்டவனிடத்தில் அல்ல இறை தூதர்களை அனுப்புகிறான். நீங்கள் நளினமான சொல்லையே அவன்கிட்ட சொல்லுங்கிறான். அப்ப இந்த நாவை கொண்டு அல்லாவிடத்தில் பெரும் நன்மைகளை அடைய போ அடைவதை போன்று பெரும் பெரும் பாவத்தை கூட செய்துவிட முடியும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் விட்டு விலகி நாவுகளை தற்காத்துக் கொண்டு நாம் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக இருப்போம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.